வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளே ஆப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த டாடா பிளே டிடிஹெச்சில் வந்து டாடா பிளே பிஞ்சுன்னு ஒன்று இருக்குது, பிஞ்சு ஆப்புன்னு ஒன்று இருக்குது. நம்ம அந்த பிஞ்சு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்பு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தற்பொழுது ரன்னிங் ஆகிட்டு இருக்க எல்லா டிடிஹெச் நெட்ஒர்க்கும் அவங்கவுங்களுக்கு தனியாக ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து வச்சுருக்காங்க. ஏர்டெல்லில் xtream வச்சுருக்காங்க, வீடியோகானில் வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க, அதாவது டிடிஹெச்சில். sundirectல வந்து பார்த்தீங்கன்னா சன்நெக்ஸ்ட் வச்சுருக்காங்க. டாடா பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு ஆப்னு வச்சுருக்காங்க. அந்த பிஞ்சு ஆப் வந்து நீங்கள் நிறைய பேர் டிவியில் மட்டும்தான் பார்க்க முடியும், டிவியில் பிஞ்சு பாக்ஸ் வச்சுருந்தா தான் பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, உங்ககிட்ட நீங்கள் மொபைல் இருந்தாலே போகும், நீங்கள் பிஞ்சு ஆப் வந்து எங்கே வேணால் லாகின் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டெல்லாம் எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குதோ, அதாவது ஆண்ட்ராய்டு டிவைஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்கள் வந்து பிஞ்சு ஆப் வந்து பயன்படுத்தி பார்த்துக்கலாம். மற்ற இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த பிஞ்சு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓடிடி வந்து கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் லாகின் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் ஒரு லாகின் ஐடி வச்சு நீங்கள் நாலு பேர் வந்து பார்த்துக்கலாம். அது ஒரு சிறப்பு வந்து இதில் இருக்குது. மற்ற இதில் வந்து டிடிஹெச்னா நம்ம டிடிஹெச்ல மட்டும் தான் பார்க்க முடியும், இதில் பார்க்க முடியாது மொபைலில். ஆனால் இதில் நீங்கள் எங்கே வேணால் லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு பேக் வந்து இருக்குது. அந்த ரெண்டு பேக்கில் வர ரேட் என்ன, அதில் என்னென்ன ஓடிடி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இப்போ வாங்க நம்ம விவரமாக பார்க்கலாம். நம்ம இந்த பிஞ்சு ஆப் வந்து கொஞ்சம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்து ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறேன். அதனால இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதில் வர ஸ்கீம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுசாக தெரியும். அது என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த பிஞ்சு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு இது இருக்குது. ஒன்று சூப்பர் பேக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று மெகா மெகா பேக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு ஆப்பில் வந்து இருக்குது. இதில் இந்த பேக்கையே வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான் பிரிக்கிறாங்க. அதாவது ஒரு மாதமாகவும், நாலு மாதமாகவும், ஒரு வருஷமாகவும், மந்த்லி, குவார்ட்டர்லி, இயர்லி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அந்த நாட்களுக்கு ஏற்ற மாதிரி அதில் வர ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து வேறு மாதிரி மாறும். இப்போ வாங்க நம்ம மொதல் பேக்கை பற்றி பார்த்துக்கலாம். முதல்ல வர பேக் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பேக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஓடிடி வந்து வருது. என்ன ஓடிடி வருது நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்க விவரத்தெல்லாம் முதல்ல மொத்தமாக சொல்லிடுறேன். முதல்ல சொல்ல முடியாது உங்களுக்கு தெளிவாக. இதில் உங்களுக்கு மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாவும், நாலு மாதத்துக்கு அதாவது குவார்ட்டர்லிக்கு உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபாவும், வருஷத்துக்கு மூவாயிரத்தி இரநூறுவா வருது.
மற்ற மற்ற ஓடிடியில் வந்து நீங்கள் பார்க்குறப்போ உங்களால் வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் அதிகமாக வரும். அதனால ஒன் இயர் அப்படி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல இது வந்து வருது. இதில் என்னென்ன ஓடிடி வருதுன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அல்ல நம்ம குரூப்லேயே வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். ரெண்டாவதாக வந்து வேறு பேக்கை வந்து பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற பேக் வந்து பார்த்தீங்கன்னா மெகா பேக்கு. மெகா பேக்லையும் அதே மாதிரி தான் மந்த்லி, குவார்ட்டர்லி, இயர்லின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறாங்க. உங்களுக்கு மாதத்துக்கு நானூறுரூவா வருது. குவார்ட்டர்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா வருது. வருஷத்துக்கு நாலாயிரத்தி இரநூறுவா வருது. அதை விட கொஞ்சம் அதிகம். ஆனால் இதில் உங்களுக்கு இருபத்தொம்போது ஓடிடி சேனல்ஸ் வந்து வருது. அது என்னென்ன ஓடிடி சேனல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அல்ல நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு விவரமாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். மற்றபடி நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு இது போய் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் ஆட் பண்ணால், உதாரணத்துக்கு Disney Hotstar, Amazon Prime, அப்புறம் xtream ஆப்பு, சன்நெக்ஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நீங்கள் தனியாக தனி தனித்தனியாக உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினாலே உங்களுக்கு அதிகமாக வரும். ஆனால் உங்களுக்கு முந்நூறுரூவா ரேட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஓடிடி சேனல் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப அதிக மலிவான விலையில கிடைக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பண்ணுற ஆஃபர் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் என்கிட்ட வந்து எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒன் இயர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் ஸ்டிக் வந்து கொடுப்போம். அந்த ஃபயர் ஸ்டிக் என்னென்னா நார்மல் டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக மாற்றுறதுக்காக இருந்தால் அந்த ஃபயர் ஸ்டிக்கு அது உங்களுக்கு நான் நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். இது வந்து மற்ற இதில் வந்து பண்ணுறதில்ல, ஒன் இயர் மட்டும் தான் பண்ணுறோம். மற்ற ஒரு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு எடுக்கிறவங்களாம் இல்லை. ஒரு வருஷம் பிளான் நீங்கள் நீங்கள் நம்மக்கிட்ட வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் ஸ்டிக் வந்து ஃப்ரீயாக தரோம். இதுதான் அந்த ஆஃபரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் மிக குறைந்த விலையில் உங்களுக்கு டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேள்வி நண்பர்களே நான் சொல்லித்தரேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.